எப்போவுமே கோவக்காய் ஃப்ரை தானா? வாங்க கோவக்காய் வச்சு ஒரு சூப்பரான காரசாரமான ஒரு சாதம் செய்யலாம். ஃபஸ்ட்டு மசாலாவாக அரைச்சிக்கலாம். அதுக்கு மிக்சர் ஜாரில் வெங்காயம், கல்லுப்பு, தனியா, சீரகம், பூண்டு, மஞ்சள் தூள், மிளகாய் தூள், புளி சேர்த்து தண்ணி சேர்க்காம ஃபஸ்ட்டு அரைச்சிக்கலாம். இப்போ 2 டீஸ்பூன் போல் தண்ணி சேர்த்து அரைச்சிக்கணும். நெக்ஸ்ட் அகலமான கடாயில் எண்ணெயை ஊற்றி எண்ணெய் சூடானதும் கோவக்காயை சேர்த்து நல்லா பொன்னிறமாக வறுத்துக்கணும். வதங்கினதும் எடுத்து தனியாக வச்சிடலாம். நெக்ஸ்ட் அதே கடாயில் எண்ணெயை ஊற்றி கடலைப்பருப்பு, உளுத்தம்பருப்பு, கடுகு, சீரகம் சேர்த்து கடுகு பொரிஞ்சதும் காஞ்ச மிளகாய், பெருங்காயத்தூள், கொஞ்சம் கருவேப்பிலை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். அடுத்து பொடியாக நறுக்கின வெங்காயம் சேர்த்து பொன்னிறமாக வதக்குங்க. இப்போ அரைச்ச வெங்காயம் பேஸ்ட்டு சேர்த்து பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்குங்க. மசாலா வதங்கி தண்ணியெல்லாம் வத்தினதும் வதக்கி வச்ச கோவக்காயை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் உப்பு சேர்த்து கலந்து விட்டு 5 நிமிஷம் வேக விடுங்க. மசாலா நல்லா மிக்ஸ் ஆனதும் வேக வச்ச சாதத்தை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். நெய் சேர்த்து நல்லா கிளறி விட்டு கடைசியாக நறுக்கின கொத்தமல்லியை சேர்த்து மிக்ஸ் பண்ணுங்கள். அருமையான நல்ல டேஸ்டியான கோவக்காய் சாதம் சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. இது நீங்கள் சூடாக அப்பளம், வத்தல் இல்லைன்னா தயிர் பச்சடி வச்சு சர்வ் பண்ணி ரசித்து ரசித்து சாப்பிடுங்க.